அன்பார்ந்த இறை மக்களே, உங்கள் எல்லாரையும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய திருப்பெயராலே நான் வாழ்த்துகிறேன். நம்முடைய தாயும் தந்தையும் ஆகிய கடவுளிடமிருந்தும் நம் மீட்பர் இயேசு கிறிஸ்துவிடமிருந்தும் நமக்கு அருளும் அமைதியும் உண்டாவதாக. இந்த தவக்காலத்தில் ஒவ்வொரு நாளும் இந்த காலை தியான வழிபாட்டிலே பொருத்தனையோடு, ஜெபத்தோடு, உபவாசத்தோடு வருகின்ற நம் அனைவருடைய இருதயத்தின் வாஞ்சைகளை, விருப்பங்களை ஆண்டவர் நமக்கு நிறைவேற்றி தருவாராக. ஆமென். இன்றைய நாளில் நாம் சிந்திக்க இருக்கின்ற தலைவர் நூற்றுவர் தலைவர் ஆவார். இந்த நூற்றுவர் தலைவர் ஒரு ரோம இராணுவ அதிகாரி. நூற்றுவர் தலைவர் என்று சொன்னால், ஒரு இராணுவ தலைவர் என்று சொன்னால் அதிகாரம், ஒழுக்கம், அடக்குமுறை இவைகளுக்கு அடையாளமாக இருக்கின்றவர் அவர். நூற்றுவர் தலைவர். ரோம இராணுவத்தில் நூற்றுவர் தலைவர் என்றால் அதிகாரம், ஒழுக்கம், அடக்குமுறை இவைகளுக்கெல்லாம் அடையாளமானவர் இந்த நூற்றுவர் தலைவர். இவர் ஆண்டவருக்கு எதிராக இருந்து எல்லா நிகழ்வையும் அவர் பார்த்து கொண்டிருக்கிறார். எது அவரை விசாரிக்கின்ற போது இயேசு இயேசு காத்த அந்த அமைதி நிலை, சிலுவையை சுமந்து கொண்டு போகிற போது எல்லாரும் ஏளனம் செய்கிறார்கள், இயேசு பாரமான சிலுவையை சுமந்து கொண்டு போகிற அந்த நிலை, சிலுவையில் இயேசுவை அடிக்கிற போது ஆணிகள் கடாவப்படுகிற போது இரத்தம் பீறிட்டு போகிற போது அதையெல்லாம் பார்க்கிறார். பின்பு அவரை தூக்கி மாட்டி அடித்துவிட்ட பிற்பாடு நடைபெறுகின்ற நிகழ்வுகள், இயேசு சொல்லுகின்ற கூற்று, மக்கள் சொல்லுகின்ற கூற்று, இவை எல்லாவற்றையும் பார்த்து கொண்டே இருக்கிறார். திடீரென்று நிலநடுக்கம் வருகிறது, இருள் சூழ்கிறது. பின்பு இயேசு இந்த வார்த்தைகளை எல்லாம் சொல்லுகிறார். இதை எல்லாவற்றையும் நேரில் பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த திருவாக்கியம் அப்படித்தான் இருக்கிறது. முப்பத்தி ஒன்பதாம் திருவாக்கியம், அவருக்கு எதிரே நின்று கொண்டிருந்த நூற்றுவர் தலைவர் அப்படின்னா அதனுடைய சிம்பாலிக் மீனிங் என்ன அப்படின்னா, இயேசுவை நேருக்கு நேர் சந்திக்கிறார் அப்படின்னு அர்த்தம். இப்போ நம்ம ஒரு முதலமைச்சரை பார்க்க போகிறோம் அப்படின்னா இப்படி சைடில் நின்னா பார்த்துன்னு இருப்போம். உங்களை பார்க்க வந்தோன்னா சொல்லுவோம், சொல்ல மாட்டோம். அவர் அங்கே உட்காந்து இருப்பார், நம்ம இங்கே உட்காந்து இருப்போம். எதிர்க்க எதிர்க்க தான் போய் நின்று பார்த்து கை குலுக்கி பேசி எல்லாம் செய்வோம். நேரடியாக சந்தித்தார் அப்படின்னு தான் செய்தித்தாளில் வரும் இல்லையா? அதுபோல் இங்கே இந்த நூற்றுவர் தலைவர் இயேசுவை நேருக்கு நேர் சந்திக்கிறார். அந்த சந்திப்பில் அவருக்கு ஏற்பட்ட மாற்றங்கள் பல, அவருடைய உள்ளத்தில் ஏற்பட்ட மாற்றங்கள் பல. அதனால தான் இவர் சொல்றாரு, இம்மனிதர் உண்மையாகவே இறை மகன். அந்த ஸ்டேட்மெண்ட்டை நல்லா கவனிங்க. இம்மனிதர், மனிதர்னு சொல்றாரு. இம்மனிதர் உண்மையாகவே இறை மகன். மனிதர், ஆனால் இவர் இறை மகன் என்று சொல்லுகிறார். இயேசுவினுடைய அந்த தெய்வீக தன்மை, டிவினிட்டி ஆஃப் ஜீசஸ் என்று சொல்லுவார்கள், ஹியூமானிட்டி ஆஃப் ஜீசஸ் என்று சொல்லுவார்கள். இந்த இரண்டு தன்மையையும் ஒருங்கே உணர்ந்த ஒரே ஒரு நபர் இவர்தான் என்று சொல்லுகிறார்கள். இயேசுவுக்கு ரெண்டு பக்கம் இருக்கு இல்லையா? நம்ம பல தடவை வெறுமனே அந்த ஹியூமானிட்டி மட்டும் பேசுவோம், அது ஒரு இறையியல் வழிமுறை. மற்றொன்று டிவினிட்டி ஆஃப் ஜீசஸ், இயேசுவினுடைய தெய்வீகத்தன்மையை மட்டும் பற்றி பேசுவார்கள். ஆனால் இந்த ஒரு மனிதர் தான் திருமறையிலேயே இயேசுவினுடைய மனிதத்தன்மையையும் தெய்வீகத்தன்மையையும் சரியாக ஆழமாக புரிந்தவர் என்று சொல்லுகிறார்கள் இறையியல் ஆசிரியர்கள். அதனால தான் அந்த ஸ்டேட்மெண்ட்டை பாருங்க, இம்மனிதர் உண்மையாகவே இறை மகன். அப்படி சொல்லும் போது the one who understood Jesus fully என்று சொல்லுகிறார்கள். இயேசுவை யாராலும் ஒரு காலம் புரிந்து கொள்ள முடியாது. இயேசுவோடு மூன்றரை ஆண்டு காலம் வாழ்ந்த சீடர்களால் கூட இயேசு யார் என்பதை புரிந்து கொள்ள முடியவில்லை. ஆனால் ஒரு மூன்று மணி நேர சிலுவை பயணத்திலே இயேசுவோடு உடன் சென்ற இந்த நூற்றுவர் தலைவர் இயேசு யார் என்பதை துல்லியமாக சொல்லுகிறார். இம்மனிதர் உண்மையாகவே இறை மகன். அவர் இப்படி சொல்லுவதன் வழியாக அவர் எல்லா பார்டரையும் கிராஸ் பண்ணிட்டார். அது இயேசு கிட்ட வரணும்னா ஒரு சிலர் என்ன நினைச்சாங்க அப்படின்னா, அவருடைய சீடராக இருந்தால் தான் அவர்கிட்ட வர முடியும். ஒரு சிலர் யூதராக இருந்தால் தான் அவரிடத்திலே போக முடியும்.
இப்படி பல நிலைகள் இருந்தது. ஆனால் இந்த மனிதர் எல்லா பார்டரையும் கிராஸ் பண்ணிட்டார். என்னென்ன பார்டர்? ஒரு அஞ்சு சி இல்லையா, நம்ம எப்பவுமே வச்சுன்னு இருப்போம். Class, caste, colour, creed, culture. இந்த சியில் வர்றது. இந்த அஞ்சத்தையும் தாண்டி இயேசு யார் என்பதை மிக அழகாக இந்த உலகுக்கு வெளிப்படுத்துகிறார். அப்படிப்பட்ட சிறந்த ஒரு தலைவர் தான் இந்த நூற்றுக்கு அதிபதி, நூற்றுவர் தலைவர். இவரை குறித்து ஒரு மூன்று காரியங்களை குறித்து வைத்திருக்கிறேன். அந்த ஒரே வசனம் நமக்கு பல ஆயிரம் அர்த்தங்களை நமக்கு தருகிறது. இந்த ரோம இராணுவ அதிகாரியிடம் இயேசுவை சித்திரவதை செய்வதற்காக பொறுப்பு கொடுக்கப்படுகிறது இல்லையா? இவருக்கு கீழே எப்படியும் ஒரு நூறு பேர் இருப்பாங்க இராணுவ அதிகாரி. அந்த இராணுவ அதிகாரி கிட்ட ஒரு ஆர்டர் வருது, சீசர் கிட்ட இருந்து, ஏரோது கிட்ட இருந்து, நீங்கள் இவரை இந்த இந்த பொலிட்டிக்கல் பிளாட், இந்த அரசியல் படுகொலையை நீங்கள் தான் செய்ய வேண்டும். ஏன் நான் அதை அரசியல் படுகொலைன்னு சொல்கிறேன்னா, ஏரோது இருக்கிறார், அவர்தான் யூதருக்கு ராஜாவாக இருக்கிறார். ஆனால் இயேசு பிறக்கிற போதே ஒரு செய்தி வருகிறது. என்ன செய்தி? அந்த ஞானசாஸ்திரிகள் எல்லாம் கேட்டுன்னு வராங்க, யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர் எங்கே? அதனால தான் ஏரோது நம்ம தானே ராஜாவாக இருக்கணும், இன்னொருத்தர் எதுக்கு ராஜாவாக இருக்கணும், காலி பண்ணுன்னு சொல்லிட்டு தான் ரெண்டு வயசுக்கு கீழே இருக்கிற எல்லா குழந்தைங்களையும் காலி பண்ணுறாரு ஏரோது. ஆனால் அதுக்கப்புறம் எப்படியோ இயேசு தப்பிச்சு வராரு. இப்போது பெரிய எருசலேம் என்ட்ரி இல்லையா? இப்போ போன ஞாயிறு தான் நாம் எல்லாம் அந்த ஓசன்னா பவனியை கொண்டாடினோம். அந்த எருசலேமுக்குள்ளாக இயேசு நுழைகிற போது எல்லாரும் சொல்லுகிறார்கள் ஓசன்னா, தாவீதின் மைந்தனுக்கு ஓசன்னா என்று சொல்லுகிற போது ஏரோதுக்கு ஒரு அச்சம் வந்து விட்டது. நாம தானே ராஜா, இவர் என்ன ராஜான்னு சொல்லிட்டு இருக்காரு, இது எப்படி இதை முடிப்பது? இதற்கு துணையாக அந்த யூத சமய தலைவர்கள் எல்லாரும் ஏரோதுக்கு துணை போகிறார்கள். இவரை சிலுவையில் அடித்து விடும். ஏரோதுக்கு நல்லதா போச்சு, ஆ சரி சொல்லிட்டு தான் இந்த பிளாட், இந்த பொலிட்டிக்கல் பிளாட்டை யூத தலைவர்கள் செய்ய முடியாது. ஏன்னா அவங்க கொலை செய்யக்கூடாது இல்லையா? அவங்க சட்டம் என்ன சொல்லுது? கொலை கொலை செய்யாதிருப்பாயாகன்றது தான் அவங்க சட்டம். அதனால் அவங்க என்ன சொல்கிறாங்க, நாங்கள் இதை செய்ய முடியாது, நீயே செய்யி. அதனால் இவர் இந்த ரோம போர் சேவகர்களிடம் இந்த பொலிட்டிக்கல் பிளாட், அரசியல் படுகொலையை செய்வதற்கு பொறுப்பு கொடுக்கப்படுகிறது. இப்படி கொலை செய்வதற்கான பொறுப்பை பெற்ற இவர்தான் இயேசுவோடு பயணிக்கிறார்.
அந்த பொறுப்பு இவர் கையில் வந்துச்சு. உடனே அவர் மேலே சிலுவையை சுமத்துறாங்க, இதெல்லாம் பண்ணுறாங்க, ஆடையை சீட்டு போட்டு குலுக்கி எடுக்கிறார்கள், வழிநெடுக்க அவரை நைய புடைக்கிறார்கள், வாரினால் அடி வாங்குகிறார், சிலுவையில் அடிக்குகிறார்கள், தொங்க விடுறாங்க. இதையெல்லாம் மேற்பார்வை செய்து கொண்டிருக்கிறார். அப்படி செய்துவிட்ட பிற்பாடு அவர் சொல்லுகிறார், இம்மனிதர் உண்மையாகவே இறைமகன். அப்படின்னா என்ன? உண்மைக்கான தேடல் அவர்கிட்ட இருந்துகிட்டே இருந்திருக்கு. உண்மைக்கான தேடல். அந்த தேடலில் இவர் நேருக்கு நேர் இயேசுவை நேருக்கு நேர் சந்தித்ததினால் இவருக்கு ஒரு மிகப்பெரிய விடை கிடைக்கிறது. அந்த விடையை தெரிந்து கொண்ட மாத்திரத்தில், அந்த சனப்பொழுதில், அந்த நொடியில், வினாடியில் அவர் அதை அறிக்கை செய்கிறார். உண்மையை நான் கண்டுபிடித்து விட்டேன். யுரேகா ஃபோர்ப்ஸ் தெரியுமா? யுரேகா, யுரேக்கானா என்னது? ஆ கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்றது தான் யுரேகா அப்படின்றது இல்லையா? அது ஒரு கண்டுபிடிப்பின் ஒரு நிகழ்வு. அந்த நிகழ்வில் அவர் அந்த சயின்டிஸ்ட் அதை கண்டுபிடிச்சோன்னா சந்தோஷமாக அவர் குளிச்சுட்டு இருப்பார், ட்ரெஸ்ஸு கிஸ் எதுவும் போட்டிருக்க மாட்டார். ஆனால் அப்படியே வந்து நான் இதை கண்டுபிடிச்சிட்டேன், நான் இதை கண்டுபிடிச்சிட்டேன்னு வந்து சொல்லிட்டு இருப்பார். உண்மைக்கான தேடலில் இருந்த இந்த நூற்றுக்கு தலைவர் இயேசுவை நேருக்கு நேர் சந்தித்து விட்ட பிற்பாடு, உண்மையை கண்டுபிடித்த பிற்பாடு அவரால் அடக்கி வைத்துக் கொள்ள முடியவில்லை. ஒரு ரோம அதிகாரி, ரோம இராணுவ அதிகாரி, அவர்தான் இயேசுவை படுகொலை செய்கிறார். ஆனால் உண்மையை தெரிந்து கொண்ட பிற்பாடு அதை தன்னால் அடக்க முடியவில்லை. தைரியமா சொல்றார். அங்க ரோம போர்ச்சகர் இருந்திருப்பான், யூத தலைவர்கள் இருந்திருப்பார்கள், எல்லாரும் போய் என்ன சொல்லுவான் ஏது சொல்லுவான்னு ஒன்றும் கவலைப்படல. அவர் உண்மையை பகிரங்கமாக அறிக்கை செய்கிறார். இம்மனிதர் உண்மையாகவே இறைமகன். இப்படி போட்டிருக்கிற அக்செப்டிங் ட்ரூத். ஒரு தலைவர் அப்படின்னா உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும், அந்த உண்மையை மட்டும் அறிக்கை செய்ய வேண்டும். அதுதான் ஒரு சிறந்த தலைவருடைய பண்பு. அதுக்கு முன்னாடி he had lot of confusions about what is truth. உண்மைன்னா என்ன, ரொம்ப குழப்பமா இருந்துச்சு இவருக்கு. But now after encountering Jesus in the cross, சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவோடு உடன் பயணிக்கின்ற அந்த மூன்று மணி நேரத்துக்குள்ளாக அவருக்கு உண்மை என்னவென்று தெரிந்துவிட்டது. He had a very much good sense of clarity. அந்த கிளாரிட்டி வந்த உடனே சொல்றாரு, he is really, this man is really a son of God. இம்மனிதர் உண்மையாகவே இறைமகன் என்று சொல்லுகிறார்.
கன்ஃபியூஷன்லேருந்து கிளாரிட்டிக்கு வந்துட்டார். ஆனால் நம்மளுக்கு இன்னும் கன்ஃபியூஷனாகவே இருக்குது. இயேசுவோட ஒரு ஐம்பது வருஷமாக பயணிச்சிருப்போம், ஆனாலும் நம்மளுக்கு கன்ஃபியூஷன் ஆகுது. ஏன் உண்மையை பகிரங்கமாக சொல்ல மாட்டேங்கிறோமே? அடுத்ததாக அடுத்த குறிப்பு, மாரல் கன்விக்ஷன் இல்லையா? இது வந்து ஒரு அவருக்கு தெரிந்து விட்டது. தெரிந்து விட்ட உடனே அவர் அதை பகிரங்கமாக உறுதியோடு அறிக்கை செய்கிறார். ஒரு மிலிட்ரி ஆஃபீஸர் வாயிலிருந்து வர வார்த்தை ரொம்ப முக்கியமானது. ஒரு அவர் வந்து டேய் அதை அங்கேருந்து எடுத்து போடு அப்படின்னா அதை செய்யறதுக்கு பத்து பேர் இருப்பான். டக்குன்னு அந்த கல்லை அங்கேருந்து எடுத்து போடுவான். அவர் கடலில் குதினா குதிக்கணும். இன்றைக்கும் அப்படிதான் மிலிட்ரியில். ஏன் எதுக்கு என்னன்னுலாம் கேட்கக்கூடாது, ஒபே the order தான். அப்படிப்பட்ட அந்த மிலிட்டரி ஆஃபீஸருடைய வாயிலிருந்து ஒரு வார்த்தை வருகிறது என்றால் அதை எல்லாரும் கவனித்து கொண்டிருப்பார்கள், அந்த ரோம போர் சேவகர்கள் உட்பட. இப்படி இருக்கிற தருணத்தில் அவர் ஒரு இப்போ நாமெல்லாம் யோசிப்போம், இந்த வார்த்தையை சொல்லிட்டா நம்மளை பற்றி யாராச்சும் என்ன பண்ணுவான், நாலு பேர் என்ன பண்ணுவான், போட்டு கொடுத்துருவான். நம்ம என்னத்துக்கு உண்மையை சொல்லின்னு இருப்பானே, நம்மளுக்கு தெரிஞ்சுதா நம்மளோட அதை வச்சுக்கலாம் அப்படின்னு நம்ம அமைதியாக இருப்போம். ஆனால் அவருடைய கன்விக்ஷனை பாருங்க, அவருடைய உறுதிப்பாடு, அதை அப்படியே சொல்றார். இக்கூற்று இவர் உண்மையை ஏற்றுக்கொண்டார் என்பதையும் அதை தைரியத்துடன் எடுத்து சொன்னார் என்பதையும் நமக்கு விளக்குகிறது. உண்மை நமக்கு தெரியும், ஆனால் அந்த உண்மையை பகிரங்கமாக நம்மால் சொல்ல முடியுமா? அந்த அளவுக்கு நமக்கு do we have the guts to proclaim the truth in the midst of சூழ்ச்சிக்காரர்கள் இல்லையா? சூழ்ச்சிக்காரர் இருக்கின்ற மத்தியில், அவர்கள் இருக்கின்ற நடுவில் நம்மால் தைரியமாக உண்மையை அப்படி உறுதிப்பாட்டுடன் சொல்ல முடியுமா? இவர் அப்படி சொல்லுகிறார். சிறந்த தலைவருக்கான ஒரு பண்பு நலன். ஆக்சுவலாக இயேசுக்கு ஒரு நண்பர் கிடையாது, இயேசுக்கு ஒரு சீடரும் கிடையாது, இயேசுவை பற்றி இவருக்கு தெரியவும் தெரியாது. He was just appointed as a officer to execute the political plot. ஆனால் இயேசுவோடு பயணித்த அந்த மூன்று மணி நேர பயணம் அவரை இயேசுவின் நண்பராக மாற்றிவிட்டது. அவர் சொல்றார், இம்மனிதன் உண்மையாகவே இறைமகன்.
நாம் எத்தனை பேர் எவ்வளோ நாளாக இயேசுவோடு பயணிச்சிட்ருக்கோம்? நம்மால் இப்படி தைரியமாக அனைவர் முன்னிலையிலும் சொல்ல முடியுமா உண்மையை? நமக்கு ஒரு விஷயம் உண்மைன்னு தெரியும், ஆனால் எந்த அளவுக்கு அதை தைரியமாக சொல்கிறோம்? பின்னாடி வந்து சொல்லுவோம், அது எனக்கு அப்பயே தெரியும் ஐயா, நேற்றுக்கு அங்கே சொல்லி இது பண்ணணும் நான் கவனி விட்டேன், இப்படி தான் நம்ம சொல்லுவோம். ஆனால் இந்த மனிதர் அப்படி அல்ல. இயேசுவின் இறப்பில், இயேசுவோடு சிலுவையில் நமக்கு அனுபவம் இருந்தால் உண்மையை எப்போதும் உரக்கச் சொல்லுவோம். அப்படிப்பட்ட மனிதர் தான் இவர். இயேசுவோடு இருந்த சீடர்கள் எல்லாம் சிலுவை என்று சொன்னபோது எல்லாரும் பறந்து ஓடி போய் விட்டார்கள். ஆனால் இவர் சிலுவையில் இயேசுவை துன்புறுத்துகிறார். அந்த அந்த துன்புறுத்தலை மேற்பார்வை செய்கிறார். ஆனால் இவருடைய பயணம் இயேசுவோடு இருக்கிறது. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு எதிரி இயேசுவின் நண்பராக மாறிவிடுகிறார். அவர் சொல்றாரு, இம்மனிதர் உண்மையாகவே இறை மகன். நாம் இயேசுவின் நண்பராக மாறுகிறோமா அல்லது இயேசுவின் எதிரியாக மாறுகிறோமா? இயேசுவின் எதிரினா நம்ம ஒன்றும் இயேசுவை தரைக்குறைவாக பேச போகிறது இல்லை. ஆனால் நீங்களும் நானும் உண்மையை பேசாவிட்டால் யாரை தரக்குறைவாக பேசுகிறோன்னு அர்த்தம்? இயேசுவை தரைக்குறைவாக பேசுகிறோம் அல்லது இயேசுவை சிலுவையில் அடிக்கிறோம் என்பதற்கு பொருள். நேற்று நம்ம மிஷினரி ஐயா ரொம்ப அழகாக சொன்னார் இல்லையா, நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே, அதுதான் நம்ம கிட்ட சொல்லுவார். மூன்றாவதாக, He is the first to proclaim the good news என்று குறித்திருக்கிறேன். இயேசுவிடம் யார் வேண்டுமானாலும் வரலாம். அவர் மீன் பிடிக்கிறவராக இருக்கலாம், சமாரியராக இருக்கலாம், கானானியராக இருக்கலாம், அவரை துன்புறுத்துகிறவராக கூட இருக்கலாம். இயேசுவிடம் வந்துவிட்டால், இயேசுவை நேருக்கு நேர் எதிரே சந்தித்து விட்டால் அவர் சீடராக மாறிவிடுவார். இவருக்கு கொடுக்கப்பட்ட வேலை, ஆர்டர் is to kill. ஆனால் இறுதியில் he became a follower. இவர் சொல்றார், இம்மனிதர் உண்மையாகவே இறைமகன்.
He got the order to kill Jesus, but finally he became a disciple, he became a follower of Jesus என்று சொல்லுகிறார்கள். ரெண்டாவது, இவருடைய அந்த ரேஷனல் திங்கிங் என்று சொல்லுகிறோமே, ரீசனிங் கெப்பாசிட்டி என்று சொல்லுகிறோமே, இவரிடத்தில் அதிகமாக இருக்கிறது. இயேசு மெசியா இறைமகன் என்பதை யூத சமய தலைவர்கள் மறுக்கின்ற நிலையில் சமய போதகர்கள், மறைநூல் அறிஞர்கள் இவர்களெல்லாம் இவன் தேவ தூஷணம் சொல்லுகிறான் என்று சொல்லுகிறார்கள். அவரை விசாரிக்கும் போது கேட்குறாங்க, நீ என்ன யூதருக்கு ராஜாவா, நீ என்ன மெசியா என்று சொல்லிக் கொள்ளுகிறாயே அப்படிலாம் கேட்கும்போது சொல்றாங்க, ஆமா நான் மெசியா தான், நான் யூதருக்கு ராஜா தான் அப்படின்னு சொல்லும் போது பிரதான ஆசாரியன் ஆடையெல்லாம் கிழித்து கொள்ளுகிறார். ஐயோ இவன் தேவ தூஷணம் சொல்லுகிறான் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இவர் அதே வார்த்தையை தான் அங்க சொல்றாரு, இவர் உண்மையிலேயே இறைமகன். இயேசுவோடு அந்த சிலுவை பயணத்தில் நடந்த அந்த மூன்று மணி நேரத்தில் இயேசு யார் என்பதை மிக துல்லியமாக கணித்து விட்டார் இவர். நாம் இயேசுவோடு ஐம்பது வருஷம் அறுபது வருஷம் பயணிச்சுன்னு இருக்கிறோம். ஆனால் அவர் யாருங்கன்னு கேளுங்க, இயேசு உனக்கு யாருப்பான்னா ஆன்னு இருப்போம். இவர் சொல்றார் துல்லியமா, அவர் இறைமகன், அவர் மனிதர், ஆனால் இறைமகன். He identified who Jesus was, who Jesus was. He identified who Jesus was. அதுல அதுல என்ன சிறப்பு? He was not a Jew. அவர் ஒரு யூதர் அல்ல. He did not read the Torah. தோராவை பற்றியும் அவருக்கு தெரியாது. He is an outsider, a Gentile, புற இனத்தவர். ஆனால் அவர் சொல்லுகிறார் அந்த மூன்று மணி நேர பயணத்தில் இவர் இறை மகன். இயேசு தான் வாழ்ந்த காலத்தில் உண்மையை பற்றி அவர் அறிவித்து வந்தார். தன்னை பற்றி அவர் சொல்லுகிற போது சொல்லுவார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன். அவர் சொன்னதை எத்தனை பேர் கேட்டாங்கன்னு தெரியல. ஆனால் இந்த ரோம இராணுவ அதிகாரி அதனை உணர்ந்திருக்கிறார் என்று சொல்லுகிறார்கள்.
இயேசுவுடைய கூற்றுக்கள் எல்லாம் அவருடைய நிலைப்பாட்டை எடுத்துரைக்கிறது என்று சொல்லுகிறார்கள். Jesus had many convictions. கடவுள் யார் என்பது அவருக்கு தெரியும். அதனால்தான் ஒருத்தர் வந்து கேட்பார், நல்ல போதகரே, நிலை வாழ்வை பெற்றுக்கொள்வதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் கேட்கும்போது இயேசு ரொம்ப அழகாக சொல்லுவார், யோ நான் நல்லவன் உனக்கு யார் யார் சொன்னது? பிதாவை தவிர ஒருவரும் நல்லவர் அல்ல அப்படின்னு ரொம்ப கிளியர் கட்டாக சொல்லுவார். தன்னை பற்றி சொல்லுகிற போதும் தெளிவாக சொல்லுவார், பிறரை பற்றி சொல்லுகிற போதும் தெளிவாக சொல்லுவார். ஒரு தடவை வந்து கேட்பாங்க, அவரை மாட்ட வைக்கணுன்ட்டு ஒரு ரோம நாணயத்தை கொண்டு வந்து நாம் வரி செலுத்துறது கரெக்டாக நீ சொல்லு அப்படின்னு கேட்பாங்க. அவர் உடனே வாங்கி, இந்த இந்த பொருள் இல்லையா, அது ஒரு பொருள், எ மெட்டீரியல் திங் இல்லையா, அந்த காயின், அந்த காயினில் யாருடைய அச்சு இருக்கிறது? ஆனால் அவங்கெல்லாம் ரோம பேரரசு சீசருடைய அச்சு இருக்கிறது. அப்போது இந்த மெட்டீரியல், இந்த பொருளில் ரோம அச்சு இருக்கிறது, அரசனின் அச்சு இருக்கிறது, ஆகையால் இது ரோமருக்குரியது, குடுத்துரு. நீ யாருடைய அச்சு? He has a moral conviction. நீ யாருடைய அச்சு? கடவுள் உன்னை மண்ணில் எடுத்து தம் கரங்களால் உருவாக்கி ஜீவ சுவாசத்தை உனக்கு ஊதி அவருடைய அச்சாக உன்னை வைத்திருக்கிறார். அப்ப நீ யாருடைய அச்சு? உந்த நீ உன் ஆத்மாவை ஆண்டவருக்கு கொடு என்று ரொம்ப அந்த மாரல் கன்விக்ஷன் அவர் பெற்றிருந்தார். Jesus proclaimed the good news இல்லையா? லூக்கா நான்கு பதினெட்டு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொம்போதுலாம் சொல்லுவார், நான் நற்செய்தியை கூறி அறிவிக்க வந்திருக்கிறேன். பார்வையற்றவர் பார்வை பெறவும், நடக்க முடியாதவர் நடக்கவும், நான் இந்த உலகில் யூபிலி ஆண்டை அறிவிக்கவும் விடுதலை ஆண்டை அறிவிக்கவும் வந்திருக்கிறேன் என்று சொல்லுவார். இப்படி இயேசுவும் ஒரு சிறந்த தலைவராக இருந்திருக்கிறார். அந்த சிறந்த தலைவரோடு ஒரு மூன்று மணி நேர சிலுவை பயணத்தில் சென்றதினால்தான் இந்த நூற்றுவர் தலைவரும் இயேசுதான் உண்மையான மனிதர், உண்மையான இறைமகன் என்பதை அவர் அறிக்கை செய்கிறார். அவரை பற்றிய நற்செய்தியை அந்த கொல்கதா மலையிலேயே அவர் தொடங்கிவிட்டார். கடைசியாக இயேசுவோடு இருந்த சீடர்கள் சொல்லவில்லை, ஆனால் இயேசுவின் இறப்பில் இயேசுவின் இறப்பில் பங்கு பெற்ற இந்த நூற்றுவர் தலைவர் சொல்லுகிறார், இம்மனிதர் உண்மையில் இறைமகன். சீடர்களில் ஒருத்தர் சொல்லுவார், பேதுரு சொல்லுவார், மக்கள் என்னை யார் என்று சொல்லுகிறார்கள்? எல்லாம் ஒவ்வொன்று சொல்லுவான். அப்புறம் இயேசு கேட்பார், நீங்கள் என்னை யாருன்னு சொல்கிறீங்க? அப்போ பேதுரு திடுதுப்புன்னு சொல்லுவார், நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரன் அப்படின்னு சொல்லுவார். ஆனால் அப்படி சொன்னவர் சிலுவன் வந்துட்ட உடனே ஓடி போயிட்டார். ஆனால் சிலுவையின் அடிவாரத்திலிருந்து இயேசுவை நேருக்கு நேர் சந்தித்த இந்த மனிதர் சொல்லுகிறார், இவர் உண்மையில் இறைமகன். நான் முன்பு சொன்னது போலவே அவர் கொல்லுவதற்கு கட்டளை பெற்று வந்தார். He got an order to kill Jesus, but finally he became a follower. நாம் எத்தனை பேர் நம்முடைய வாழ்க்கையில் இயேசுவை பின்பற்றுகிறோம்? இயேசுவை பின்பற்றுகிறோமா அல்லது இயேசுவை சிலுவையில் அடிக்கிறோமா? இந்த தூய வாரத்தில் நாம் சிந்திக்க வேண்டிய ஒன்று. என் வாழ்வில் இயேசுவோடு பயணிக்கின்ற இந்த பயணத்தில் நான் இயேசுவை சிலுவையில் அடிக்கிறேனா அல்லது இயேசுவை பின்பற்றுகிறேனா? Am I crucifying Jesus or following Jesus? இந்த சிந்தனையோடு இந்த நாளை துவங்குவோம். கடவுள் நம்மோடு இருந்து நம்மை ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. ஆமென்.